Hello friends, welcome to Gilly Krish. இன்றைக்கி நாம் எண்ணும் எழுத்தும் 2023-24ஆம் ஆண்டுக்கான செகண்ட் டேர்மில் 1 to 5th standard வரையிலும் FA activities எப்படி செட் பண்ணுறது, எப்படி மார்க் போடுறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இந்த செகண்ட் டேர்மில் ஆக்டிவிட்டியை செட் பண்ணுறதுல கொஞ்சம் மாற்றங்கள் இருக்குது. இது ஈஸியான மெத்தட் தான். நாம் எந்த கிளாஸ் எடுத்தாலும் ஃபஸ்ட்டு TNSET ஆப்புக்குள்ளே நம்மளோட இண்டிவிஜுவல் ஐடி கொடுத்து உள்ளே போனால் இந்த ஸ்க்ரீன் வரும். இதில் கிளாஸ் ரூம் டீட்டெயில்ஸை செலக்ட் பண்ணி டச் பண்ணி நம்ம எந்தெந்த கிளாஸ் என்னென்ன சப்ஜெக்ட் எடுக்கிறோம் அப்படிங்கிறத டச் பண்ணி சேவ் கொடுக்கணும். கிளாஸ் ரூம் டீட்டெயில்ஸ் அப்டேட்டட் அப்படின்னு வரும். அடுத்ததாக ஃபார்மேட்டிவை டச் பண்ணி வர்ற ஸ்க்ரீனில் உள்ள ஃபார்மேட்டிவ் ஏயை டச் பண்ணோம்னா சப்ஜெக்ட்ஸ் வரும். இப்போ நாம் எப்படி ஆக்டிவிட்டி செட் பண்ணி மார்க்ஸ் போடுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். கிளாஸ் 3 இங்கிலீஷில் டோட்டல் ஸ்டூடெண்ட்ஸ் 32 பேர். அசஸ் பண்ண ஸ்டூடெண்ட்ஸ் 0 அப்படின்னு வந்திருக்கு. கீழே உள்ள என்டர் ஆக்டிவிட்டி டீட்டெயில்ஸை டச் பண்ணி ஆக்டிவிட்டி 1ல் உள்ள ஆரோவை தொட்டோம்னா 10 ஆக்டிவிட்டீஸ் வரும். அதில் அந்த ஸ்டூடெண்ட்க்கு நாம் ஒர்க் புக்கில் கொடுத்த ஆக்டிவிட்டி மார்க்கை வச்சுக்கிட்டு அதுக்கான ஆக்டிவிட்டியை டச் பண்ணணும், ஓகே கொடுக்கணும். ரேட் the project ஆக்டிவிட்டியில் அவங்களுக்கு உண்டான மார்க்கை டச் பண்ணிவிட்டு கீழே உள்ள ஆட் ஆக்டிவிட்டியை டச் பண்ணோம்னா ஆக்டிவிட்டி 2 வரும். அதில் உள்ள நோ ஆக்டிவிட்டி பாக்ஸில் உள்ள ஆரோவை தொட்டால் ஆக்டிவிட்டீஸ் திரும்பவும் வரும். அதில் நாம் செகண்ட் ஆக்டிவிட்டிக்கு நம்ம கொடுத்த ஏதாவது ஒரு ஆக்டிவிட்டியை டச் பண்ணி ஓகே கொடுத்தோம்னா ஸ்கோர் வந்துடும். அவங்களுக்கு உரிய ஸ்கோரை டச் பண்ணி சப்மிட் ரெக்கார்ட் கொடுக்கணும். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் அந்த ஆக்டிவிட்டிக்கான ஃபோட்டோஸ் இருந்துச்சுன்னா டேக் ஃபோட்டோவை டச் பண்ணி அதை அப்லோட் பண்ணலாம். ஆனால் இது கட்டாயம் கிடையாது, நம்மளோட ஆப்ஷனல் மட்டும்தான். இதில் ஒரே ஒரு ஆக்டிவிட்டிக்கு மட்டும் ஸ்கோர் கொடுத்து சப்மிட் பண்ணோம்னா பார்ஷியலி அப்படின்னு காமிக்கும். அதனால் ரெண்டு ஆக்டிவிட்டிக்கும் ஸ்கோர் கொடுத்து சப்மிட் பண்ணுங்கள். அப்படியே ஒன்றுக்கு மட்டும் கொடுத்து சப்மிட் பண்ணியிருந்தா எடிட் ஆப்ஷனை டச் பண்ணி இன்னொரு ஆக்டிவிட்டிக்கு ஸ்கோர் கொடுத்து சப்மிட் பண்ணால் தான் ஃபுல்லி ரெக்கார்டட் காமிக்கும். இது ஈஸியான மெத்தட் தான். All the best friends.